Hi friends, welcome to Creative Super Kids.
இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன கதை கொண்டு வந்திருக்கேன்னா, கரடியும் இரண்டு நண்பர்களும். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு நாள் ராமு சோமுன்னு இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். அவங்க காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்கும்போது வழியில ஒரு கரடியை பார்த்தாங்க. அந்த கரடி அவங்கள துரத்திட்டு வந்துச்சு. ரெண்டு பேரும் பயந்து ஓடி போனாங்க. ஓடி ராமு மரத்து மேல ஏறிக்கிட்டான். ஆனா சோமுவுக்கு ஏற தெரியாது. அதனால அவன் தரையில படுத்து இறந்தவன் போல நடிச்சான். கரடி கிட்ட வந்து அவனை மோந்து பார்த்துச்சு. கரடி இறந்த உடலை சாப்பிடாது, அது அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதனால அவன் இறந்தது போல நடிச்சதுனால கரடி அவனை மோந்து பார்த்துட்டு அங்கிருந்து போயிடுச்சு. ராமு இறங்கி வந்து சோமு கிட்ட கேட்டான், கரடி உன் காதுல என்ன சொன்னுச்சு அப்படின்னு. உடனே சோமு சொன்னா, கரடி என்ன சொன்னுச்சுன்னா, என்ன உனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது உனக்கு உதவாத நண்பர்கள் உன்னோட உயிர் தோழர்கள் கிடையாதுன்னு சொல்லிட்டு போச்சான். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம கூட இருக்கிறவர் தான் உண்மையான தோழன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thanks for வாட்சிங்.